பாருங்க, குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சிங்க. முந்திரி பருப்பு 1, பாதாம் பருப்பு 1, பிஸ்தா பருப்பு 1, ராகிங்க. நைட்டு எல்லாத்தையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு கழுவி மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா அரைச்சி பாருங்க, பால் அரை டம்ளர் பால் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதனுடைய இது பாருங்கள், இப்படி வடிகட்டி பாருங்கள், அதனுடைய இது வந்து ஒரு டம்ளர் வந்திருக்குங்களா. எல்லாத்தையும் ஊற்றி நம்ம கரண்டி விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காதுங்க. அப்புறம் நல்லா பால் காஞ்சி பொங்கி வந்த பின்னாடி நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா ஆற வச்சு பால் பதத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும். அல்சர் இருக்கிறவங்க காலையில் டீ காப்பிக்கு பதில் இது குடிக்கலாம், சத்து இல்லாதவங்க குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாங்க. மேக்ஸிமம் நாங்கள் குழந்தைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்மளும் குடிக்கலாங்க. பாருங்கள், பால் நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொங்குதுங்களா. இதில் வந்து 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் வேணுன்னா உப்பு கூட சேர்த்திக்கலாம், பெரியவங்க யாராவது சாப்பிட்றதா இருந்தால் உப்பு கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு மறுபடியும் தீ கொஞ்சம் இது பண்ணி விட்டு தீண்டி விட்டு இந்த மாதிரி நல்லா பொங்கி நல்லா மறுபடியும் வர அளவுக்கு இப்படி காய்ச்சினிங்கன்னா அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். Thank you. பாருங்க, கஞ்சி ரெடி. நான் வந்து பால் பதத்துக்கு பையனுக்கு காய்ச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா கெட்டியாக வேணும், ஊட்டுற மாதிரி வேணும்னாக்கா ராகி கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். Thank you.